கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
1-1-2025 வெட்னஸ்டே, குரோதி மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன் ஜனவரி. இன்று ஆங்கில புத்தாண்டு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:38 வரை பூராடம், பின்பு உத்திராடம். திதி இன்று அதிகாலை 4:48 வரை பிரதமை, பின்பு துதியை. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் மிருக சீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 1:30 to 2:30, மாலை 6:30 to 7:30. ராகுகாலம் 12 to 1:30, யமகண்டம் 7:30 to 9, குளிகை 10:30 to 12, சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பெருமை, மிதுனம் வரவு, கடகம் இன்பம், சிம்மம் ஆர்வம், கன்னி நன்மை.
பார்க்கும் 70% அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
துலாம் ஆதாயம், விருச்சிகம் அன்பு, தனுசு ஜெயம், மகரம் லாபம், கும்பம் சுகம், மீனம் மகிழ்ச்சி. இன்று அரசு விடுமுறை. மணியார்டர் அனுப்பும் முறை தொடங்கப்பட்ட தினம். இந்திய இயற்பியலாளர் சத்யேந்திரநாத் போஸ் பிறந்த தினம் நினைவு நாள். கோபால் நிர்வாக்க மொழியை கண்டறிந்த கிரேஸ் முர்ரே ஹாப்பர் நினைவு தினம். பொன்மொழி: உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அதை கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அதன் மேல் நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான விஷயம் நாம் எங்கு நிற்கிறோம் என்பதல்ல, எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதே. வாழ்க்கையில் வெற்றி பெற இரண்டு கைகளும் தேவையில்லை, நம்பிக்கை என்ற ஒரு கை இருந்தால் போதும். குட்டி கதை: ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். ஒரு ஆட்டுக்குட்டி மந்தையிலிருந்து தனியே பிரிந்து வந்துவிட்டது. அதை ஒரு ஓநாய் சந்தித்தது. ஆட்டுக்குட்டியை பலாத்காரமாக அடித்து தின்ன ஓநாய் விரும்பவில்லை. ஆனால் தந்திரமாக ஏதாவது ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி அதை கொன்று தின்பது நியாயம்தான் என்று எடுத்துக்காட்ட விரும்பியது. அதனால் ஓநாய் ஆட்டுக்குட்டியை பார்த்து, பிள்ளாய், போன வருடம் நீ எந்தவித காரணமும் இல்லாமலே என்னை அவமானப்படுத்தினாய் என்று கூறியது. அப்படியா? அப்போது நான் பிறக்கவே இல்லையே என்று ஆட்டுக்குட்டி பயம் கலந்த குரலில் கூறியது. உடனே ஓநாய், நீ எனக்குரிய வயலில் புல் மேய்ந்தாய் என்றது. இல்லை ஐயா, நான் இன்னமும் புல்லை ருசித்து பார்த்தது கூட கிடையாது என்று ஆட்டுக்குட்டி பதிலளித்தது. மறுபடியும் ஓநாய், நீ என்னுடைய கிணற்றில் இருந்து தண்ணீர் குடித்தாய் என்று குற்றம் சாட்டியது. இல்லை என்ற வியப்புடன் கூறிய ஆட்டுக்குட்டி, நான் தண்ணீரை இதுவரையிலும் குடித்து பார்த்ததே கிடையாது. என்னுடைய தாயின் பாலே எனக்கு ஆகாரமாகவும் தண்ணீராகவும் இருந்து வருகிறது என்று பதிலளித்தது. உடனே ஓநாய் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து அதை பிடித்து கொண்டு, நல்லது, என்னுடைய குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் நீ மறுத்து வந்தாலும் நான் பசியுடன் இருக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு அதை கொன்று தின்றுவிட்டது.
கொடுமைக்காரர்கள் தங்கள் கொடுங்கோன்மைக்கு ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடித்து கொண்டுதான் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.